இலங்கையில் பாதாள உலக குழுக்கள் நடத்தும் கொலைகளை நிறுத்துமாறும் தொடர்ந்து கொலைகளை செய்தால் அவர்களை அடக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் போக்குவரத்து நெடுஞ்சாலை அமைச்சர் நாடாளுமன்ற சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். இது தொடர்பில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறுகையில், அரசியல் ஆதரவில் தான் பாதாள உலகம் உருவானது, பராமரிக்கப்பட்டது, கட்டப்பட்டது. அந்த பாதாள உலக பிரச்சினையால் நமது நாடு தற்போது பாதிக்கப்பட்டுள்ளது. பாதாள உலக பிரச்சினை போலீஸ் நடவடிக்கைகளால் மட்டும் ஒடுக்க முடியாது என்று நாங்கள் நினைக்கின்றோம். அதற்கான பதில்களை நாங்கள் தருவோம். ஆனால் தற்போது போலீஸ் நடவடிக்கைகள் நடப்பதால் நாங்கள் அதில் தலையிட்டு வருகின்றோம். கடந்த நாட்களில் பாதாள உலகம் குழப்பத்தில் உள்ளது. ஏனெனில் பாதாள உலகத்தினரால் அரசாங்கத்துடன் தொடர்புகளை ஏற்படுத்த முடியவில்லை. எனவே தற்போது பாதாள உலகத்தில் இருப்பவர்களிடம் நாங்கள் கூறுகின்றோம், தயவு செய்து அனைத்தையும் நிறுத்திவிட்டு சாதாரண முறையில் உங்கள் வாழ்க்கையை கட்டியெழுப்ப முயற்சி செய்யுங்கள். இல்லையெனில் அந்த கணிசமான அளவிற்கு ஒடுக்கும் அரசாங்கம் சட்டப்பூர்வ வரம்புகளுக்குள் தேவையானவற்றை செய்யும் என்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இலங்கை உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழரசு கட்சி தனித்து போட்டியிடும் என தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். வடமராட்சி ஊடக மையத்தில் நேற்று அன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் நாம் ஏற்கனவே எடுத்துக்கொண்ட தீர்மானத்துக்கு அமைவாக தனித்து போட்டியிடுவோம். சபைகளில் ஆட்சி அமைக்கும் போது கூட்டாக ஆட்சி அமைக்க முடியும். இது தொடர்பாக எமது கட்சித் தலைவர் தமிழ் தேசிய கட்சிகளுடன் பேச்சுக்களில் ஈடுபட்டுள்ளதாகவும் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் மூளையாக செயற்பட்ட இஷாரா செவ்வந்தி களுத்துறை நகரில் உள்ள நகைக்கடை ஒன்றிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளை கொள்வனவு செய்துள்ளதாக தெரியவந்துள்ளது. சஞ்சீவை கொலை செய்ய ஏற்பாடு செய்ததாக கூறப்படும் துபாயைச் சேர்ந்த ஹெல்பத்ர பத்மே செவ்வந்தியின் வங்கிக் கணக்கிற்கு ஒரு லட்சம் ரூபாயை அனுப்பியுள்ளார். இதனை அடுத்து ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ கடந்த பத்தொன்பதாம் தேதி அளுத்கடை நீதிமன்றத்தில் வைத்து செவ்வந்தியால் கொலை செய்யப்பட்டார். செவ்வந்தி தற்போது தலைமறைவாகியுள்ள நிலையில் அவரது தாயும் இளைய சகோதரரும் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் மற்றுமொரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் தலைவரான ஹெல்பத்தர பத்மேவின் வழிகாட்டுதலின் பேரில் இக்கொலை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. தற்போது கனேமுல்ல சஞ்சீவை கொலை சம்பவம் தொடர்பில் பதினோரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு முன்பாக சற்று முன்னர் மிகவும் பதற்றமான சூழல் உருவாகியுள்ளது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு புதிய விமானங்களை மாற்றும் போது நடந்ததாக கூறப்படும் நிதி பரிவர்த்தனை தொடர்பாக வாக்குமூலம் வழங்குவதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். இந்த நிலையில் நாமல் வாக்குமூலம் வழங்குவதற்காக திணைக்களத்தின் உள்ளே சென்றிருந்த போது வெளியில் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவான ஒரு யூடியூப் நபர் நாமலுக்கு எதிரான காணொலி ஒன்றை பதிவு செய்துள்ளார். குறித்த யூடியூபர் தொடர்ச்சியாக மஹிந்த ராஜபக்ஷ குடும்பத்தாரின் அரசியல் குறைகள் குற்றச்சாட்டுகளை பதிவிட்டு வரும் நிலையில் இன்றும் காணொலி ஒன்றை பதிவு செய்துள்ளார். இதனை அடுத்து அங்கிருந்த நாமல் ராஜபக்ஷவின் ஆதரவாளர்களுக்கும் குறித்த யூடியூபாளருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது.
வாக்குவாதமுற்ற சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் இரு தரப்பினரையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தமை குறிப்பிடத்தக்கது. தகவல் தொழில்நுட்பம், சமூக ஊடகங்கள் மற்றும் இணையம் மூலம் நாட்டிற்கான டொலர்களை ஈட்டித் தரும் சேவைகளுக்கு வரி விதிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்த நடைமுறை எதிர்வரும் ஏப்ரல் முதல் பதினைந்து சதவீத வரி செயற்பாட்டுக்கு வரவுள்ளதாக இன்று அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பின் போது அமைச்சர் தெரிவித்துள்ளார். பதினைந்து விடவும் அதிக வரி சதவீதத்துக்கான யோசனை முன்வைக்கப்பட்ட போதிலும் இந்த வரி கட்டாயம் விதிக்கப்பட வேண்டும் எனவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். சமகாலத்தில் நாட்டுக்குள் ஒன்லைன் ஊடாக அதிகளவான டொலர்கள் நாட்டுக்குள் கொண்டு வரப்படுகின்றன. சமூக வலைத்தளங்கள் மற்றும் ஃபைவர் போன்றவை ஊடாக திறமையான இளைஞர்கள் பாரிய அளவிலான டொலர்களை நாட்டிற்கும் நீட்டித் தருகின்றார்கள். இவ்வாறான முறையில் நாட்டிற்கு நன்மை ஏற்படுத்துபவர்களை ஊக்குவிப்பதற்கு பதிலாக ஏன் வரி விதிக்கப்படுகின்றது என ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதனை விடவும் அதிக வரியை அமுல்படுத்தவே யோசனை முன்வைக்கப்பட்டது. எனினும் எங்களால் இந்த சந்தர்ப்பத்தில் வரி அமுல்படுத்த நேரிடப்பட்டுள்ளது. அவ்வாறு செய்யவில்லை என்றால் அதனை விடவும் கடுமையான வரிகளுக்கு செல்ல நேரிடும். மக்கள் மீது வரி சுமையை கட்டுப்படுத்துவதற்கு பதிலாக இவ்வாறான நடவடிக்கைகளை எடுக்க நேரிட்டது. எனினும் வேறு நிவாரணங்களை வழங்க முடியுமா என்பது குறித்து நிதி அமைச்சருடன் கலந்துரையாடல் மேற்கொண்டதன் பின்னர் அறிவிக்கின்றேன். தற்போதைக்கு இதனையே கூற முடியும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்ற முன்னாள் இராணுவ வீரர்கள் நாட்டின் பல பகுதிகளில் பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபடுவதாக தெரியவந்துள்ளது. பாதுகாப்பு அமைச்சு மீது தொடர்பான தகவல்களை தற்போது வெளியிட்டு வருகின்றது. கடந்த பத்து வருட கால பகுதியில் பனிரெண்டாயிரம் இராணுவ வீரர்கள் இராணுவத்தில் இருந்து தப்பிச் சென்றுள்ளதாக பாதுகாப்பு பிரிவு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் தற்போது வேகமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இராணுவத்தில் ஒன்றரை லட்சத்துக்கு மேற்பட்ட இராணுவத்தினர் உள்ள நிலையில் அவர்களிலேயே இந்த அளவிலானோர் தப்பிச் சென்று சுற்றித் திரிவதாக கூறப்படுகின்றது. நாட்டில் இடம்பெறும் பல்வேறு குற்றச்செயல்களின் பின்னணியில் இவ்வாறான முன்னாள் ராணுவ வீரர்கள் சிலர் செயற்படுவதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தற்போதைய சூழ்நிலையில் சேவைகள் ஏற்றுமதி வரியை நடைமுறைப்படுத்துவதை தவிர அரசாங்கத்துக்கு வேறு வழியில்லை என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவித்ததன் பின்னர் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஏற்றுமதி வரி செயல்படுத்தப்படாவிட்டால் மக்கள் இன்னும் கடுமையான வரியை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்றும் அமைச்சர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் அரசாங்க வருவாயை அதிகரிக்க பொதுமக்களுக்கு மேலும் சுமை இல்லாமல் வரையறுக்கப்பட்ட வரி முறையை செயல்படுத்த வேண்டும் என்றும் இந்த விடயத்தில் நிதி அமைச்சகத்தால் ஏதேனும் நிவாரணம் வழங்க முடியுமா என்று தாங்கள் ஆராய்வதாகவும் அமைச்சர் நலிந்த தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டம் இலங்கையின் உள்ள வெளித்தரப்பினருக்கு சேவைகளை வழங்கி அந்நிய செலவாணியை மீண்டும் கொண்டு வரும் தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு பதினைந்து சதவீத சேவைகள் ஏற்றுமதி வரியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஒன்று முதல் நடைமுறைப்படுத்த உள்ளதாக கூறப்படுகின்றது.
அமெரிக்க நிறுவனமான ஆர் எம் பார்க் ஷெல் வர்த்தக நாமத்தின் கீழ் இலங்கையின் முதலாவது எரிபொருள் நிலையத்தை அம்பத்தவளை பகுதியில் இன்று திறந்து வைத்துள்ளது. இந்த நிகழ்வு இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி ஷங் தலைமையில் இடம்பெற்றது. அதேவேளை இலங்கையின் எரிபொருள் சந்தையில் நுழையும் நான்காவது நிறுவனமாக ஷெல் உள்ளது. ஆர் எம் பார்க்ஸ் நிறுவனம் இலங்கை முழுவதும் உள்ள நூற்றி ஐம்பது சில்லறை எரிபொருள் நிலையங்களின் வலையமைப்பை ஷெல் என மறுபெயரிடப்பட்டுள்ளது. மேலும் இது இலங்கை பெட்ரோலியம் மற்றும் எரிசக்தி அமைச்சகத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இருபது ஆண்டுகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டில் ஏற்பட்டுள்ள அரிசி தட்டுப்பாட்டிற்கு நாய்கள் தான் காரணம் என ஆளும் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் செல்லத்தம்பி திலகநாதன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், இலங்கையில் பத்து நபர்களுக்கு ஒரு நாய் காணப்படுகின்றது. ஒரு சாதாரண மனிதன் உண்ணுகின்ற அரிசியிலும் பார்க்க கூடுதலான அளவான அரிசியைத்தான் நாய்கள் உணவாக உட்கொள்கின்றன. விமர்சனம் செய்பவர்கள் நாய்கள் வளர்க்காதபடியால் அது சம்பந்தமான அறிவு இருக்க வாய்ப்பில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தென்கிழக்கு வங்களா விரிகுடாவில் உருவாகிய காற்று சுழற்சி தற்போது இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் எழுநூற்றி தொண்ணூற்றி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது மேலும் மேற்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு கிடைக்கும் மழை எதிர்வரும் மூன்றாம் தேதி வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாளை முதல் மழை சற்று தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படும் அதேவேளை உருவாகியுள்ள காற்று சுழற்சி காரணமாக அடுத்த சில நாட்களுக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் காற்று வேகமாக குறிப்பாக மணிக்கு முப்பது கிலோமீட்டர் தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கரையோர பகுதிகளில் காற்று மணிக்கு நாற்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இன்று முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதால் கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு செல்வதில் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றது. இதேவேளை எதிர்வரும் மார்ச் மாதத்தில் கணிசமான நாட்கள் மழையுடன் கூடிய நாட்களாக அமையும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்தோனேஷியா கடல் பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இன்று ஏற்பட்ட நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் ஆறு தசம் ஒன்று ரிக்டராக பதிவாகியுள்ளது. வடக்கு சுலவேசி மாகாணத்துக்கு அருகில் கடலோரத்தில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எனினும் இந்த நிலநடுக்கத்தால் சுனாமி ஏற்படுவதற்கான சாத்தியமில்லை என்று ஆய்வு மையம் கூறியுள்ளது. குறித்த நிலநடுக்கத்தால் உயிர் சேதமோ பொருள் சேதமோ ஏற்பட்டதாக தகவல்கள் எதுவும் வெளிவரவில்லை.